ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம். வீடுகளில் நிறைய வாஸ்து குறைபாடுகள் இருக்குது. அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? அது நமக்கு புரிய மாட்டேங்குது. அதாவது ஒரு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் வீடு வந்து ஒரு முன்னேற்றம் இல்லை. சரி, அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அடிக்கடி உடம்புக்கு முடியாமல் போகுது. சரி, ரெண்டாவது ஒரு வீட்டுக்குள்ளே போகும்போது வீடு பகல்லே இருட்டாக இருந்தால் அந்த வீட்டில் இருள் சக்தி, அதாவது ராகுவினுடைய சக்தி அதிகமாயிருதுன்னு அர்த்தம். அப்போ இருள் ஆற்றல் அதிகமான ஆசை அபிலாசைகள் இவைகள்லாம் பெருகிறது. சரி, அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா ஒரு வீடு அளவுக்கு அதிகமான வெளிச்சம் இருந்தாலும் அது கேதுவினுடைய ஆற்றல் அதிகமாகி அப்போ என்னாகும், மந்த நிலை ஏற்படும். இதெல்லாம் ஒரு வகை. இப்போ நான் என்ன சொல்ல வர்றேன், குடியிருக்கிற வீடை நேசிக்கணும், குடியிருக்கிற வீட்டை பாராட்டணும், குடியிருக்கிற வீட்டை உற்சாகத்தோடு இருக்கணும். இந்த வீடு எனக்கு நல்லதையெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்குது, நான் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருக்கிறேன், நான் அமோகமாக இருக்கிறேன் அப்படின்னு நாம் மனம் திறந்து அந்த வீட்டை பாராட்டணும். வீட்டினுடைய தலைவாசல் இருக்கு பாருங்க, அதற்கு முன்னால் மங்களகரமான போர்டுகள் பலகைகள்லாம் வச்சுருக்கணும். வாடகை வீடாக இருந்தாலும் அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் நான் நல்லா இருக்கேன், நான் அமோகமாக இருக்கேன் அப்படின்னு வீட்டு வாசலில் கேட்டில் எழுதணும். வீட்டுக்குள்ளர இப்போ ரெடிமேட்டாக பாருங்கள், கதவுக்கு பக்கத்துலேயே சின்ன கண்ணாடி கூண்டு மாதிரி ஸ்டாண்ட் இருக்குது, உள்ளே திறந்த ஒரு விளக்கு போடலாம். எலக்ட்ரிக் விளக்கு போடலாமான்னு கேட்குறாங்க. எலக்ட்ரிக் விளக்கு போடலாம், தப்பு இல்லை. இருந்தாலும் ஒரு ஒளியும் ஒளியும் நல்ல மனமும் உள்ள ஒரு தீபம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதே போல் வீட்டினுடைய தலைவாசல் வாடகை வீடாக இருந்தாலும் சொந்த வீடாக இருந்தாலும் கதவுகள் பளிச்சுன்னு இருக்கணும், கதவுகள் நல்லா திறக்கணும். கதவுக்கு முன்னாலேயும் விளக்கு மாதிரி செருப்பு கிடக்கக்கூடாது. கதவை திறந்தாலும் உள்ளுக்குள்ளார அமங்கலமான சில பேர் வீட்டுக்குள்ளார வந்து செருப்பு ஸ்டாண்ட்லாம் வைக்கிறாங்க, அதெல்லாம் இருக்கக்கூடாது. ரெண்டாவது, நாம் வந்து ஒரு வீடு தவறான வீட்டுக்குள்ளார வந்துட்டோம், வந்து ரெண்டு மூணு வருஷம் ஆகுது, ஏகப்பட்ட காசு விரயமாயிட்டே இருக்குது, வீட்டில் ஆம்பளை சரியில்லாமல் போயிட்டாரு, எதை பிஸ்னஸ் பண்ணாலும் சரியில்லை, பெண்கள் நகை நட்டெல்லாம் அடகு வச்சு மாப்பிள்ளைக்கு ஒரு தொழிலை செஞ்சு கொடுக்குறாங்க, அவர் அதை பண்ணுறாரு, அதுக்கப்புறமேல் வசூல் ஆக மாட்டேங்குது, பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டாரு, தொழிலை கவனம் செலுத்த முடியாமல் அவருடைய ஜாதகம் இயற்கையாகவே அமையுது, வீடும் சரியில்லை. இந்த மாதிரி சூழ்நிலையில் என்ன செய்வாங்க? அப்படியே வெந்து புழுங்குறாங்க, பொம்பளை தவிக்கிறா, ஏக வட்டிக்கு மேலே கோடி கணக்கில் வட்டி கட்ட வேண்டியிருக்கு, வேலையை விட்டு போட்டு இந்த ஆம்பளை வேலைக்கு சம்பளத்துக்கு போகிறேங்கிறார். யாராவது சொந்த தொழிலில் ஒரு வேலையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தா அதை போய் தொடர்ந்து அலைஞ்சு திரிஞ்சு கேட்டால் தானே அவன் பணத்தை திருப்பி கொடுப்பான். அப்போ நிறைய பேர்களுக்கு இந்த ஒரு துன்பம். அதுலேயும் பொல்லாத ராகு திசை கேது திசையெல்லாம் நடந்துருச்சுன்னா ரொம்ப சிரமம். ஜாதகப்படி இப்படி இருக்கும்போது வீடு நல்லா இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணி சமாளித்து எதையாவது ஜெயிச்சிருவாங்க. ஆனால் வாடகை வீடு, அப்பார்ட்மெண்ட் வீடு, வாடகை இருபத்தையாயிரம் ஐம்பதாயிரத்துக்கு இருக்காங்க, சரியில்லாத வீடாக போகுது. அப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில் என்ன பண்ணலான்னா, உங்கள் வீட்டின் தலைவாசலில் நல்ல ஜவ்வாது, மஞ்சத்தூள், கஸ்தூரி மஞ்சள் இது மாதிரி இடம் போட்டு எல்லாத்தையும் தொடச்சி நீட் பண்ணி தலைவாசலில் ரெண்டு பக்கமும் விளக்குகளை ஏற்றி அதுக்குள்ள வந்து நிறைய அலங்கார தோரணங்கள்லாம் பண்ணிவிட்டு, வீடு மந்தமாக இருந்தால் மகிசாசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருளை நீங்கள் சாம்பிராணியாக போடலாம். அது மட்டும் இல்லை, நிறைய கடன் வந்துக்கிட்டே இருக்குது. கடனை அடைக்கிறதுக்குன்னு ஒரு அருமையான பரிகாரம் எங்கள் குருநாதர் சொல்லியிருக்கார். அதாவது ரெண்டு பை எடுத்துக்கோங்க. ஒரு பையில் நிறைய கருவாடு, இன்னொரு பையில் நிறைய கல் உப்பு, ஒரு மஞ்சள் பையில் ஒன்று இன்னொரு பையில் ஒன்று போட்டு அது ரெண்டையும் ஒன்றாக்கி வீட்டின் தலைவாசலுக்கு மேலேன்னா நிலை இல்லை, அந்த போர்ட்டிகோ இருக்கும் பாருங்கள், அங்கே தொங்க விட்டுருங்க. உயரமாக தொங்க விட்டீங்கன்னா காற்றுல கருவாடும் உப்பும் கரையிற மாதிரி உங்கள் கடனும் கரையும். அப்போ நான் என்ன பண்ணணும், இன்னாத்த வாங்கின கடனை நான் எனக்கு கரைந்து விட்டது, தீர்ந்து விட்டதுன்னு எழுதி உப்புக்குள்ளரையும் கருவாடுக்குள்ளரையும் வச்சிருங்க. இந்த பரிகாரம் வெற்றியை நிரூபிக்கப்பட்ட பரிகாரம். இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். நிறைய பேர் திருப்பி திருப்பி கேட்டாங்க. அதனால் குடியிருக்கிற வீட்டில் இருந்து தான் வாடகை வீடோ தவறான வீடோ நம்ம அங்கிருந்து தான் நாம் முன்னேற வேண்டிய பொறுப்பும் கடமையும் இருக்குது. அதனால் இந்த வீடுகளில் பொறுத்தளவில் குடியிருக்கிற வீட்டை நேசிக்கணும். குடியிருக்கிற வீட்டுக்கு மாலை தோரணங்கள் போடணும். அதை நிலையை பிராணம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த நிலைக்குரிய தேவதை உங்களை காப்பாற்றும், கரை சேர்க்கும். குடியிருக்கிற வீட்டை திட்டக்கூடாது. இந்த வீட்டுக்கு வந்து தான் விளங்காமல் போச்சு அப்படின்னு சொல்லி திட்டக்கூடாது. அதனால் யார் தான் குடியிருக்கிற வீட்டையோ ஊரையோ திட்டுகிறானோ அவனுக்கு அந்த வீடானது கோபத்தில் இருக்கும். நேயர்களை இதை புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.